கூலி படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ மக்கள் கிட்ட இருந்து ரொம்ப வந்து ஒரு ஹைப் கிரியேட் பண்றாங்களா, இல்ல ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குது இல்ல சார்? முக்கியமா இப்ப லோகேஷ் கனகராஜும் அனிருத்தும் சேர்ந்து ஒரு போஸ்ட் ட்விட்டர்ல போட்டதுனால இந்த ரெண்டு பேரும் இப்படி கை கொடுத்துருந்து ஒரு மாசான ஒரு போஸ்டா பார்க்கப்படுது சார். அது உண்மையாவே பிளாக்ல 3000 1000 ருபீஸ்க்கு டிக்கெட் சேல் ஆகுதா?
இல்லை, அது ஃபர்ஸ்ட் ஒரு 3 நாளைக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஆல்மோஸ்ட் படம் டிக்கெட் விற்று முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரம் வரைக்கும் ஒரு 3 நாளைக்கு தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் தேட்டரில் டிக்கெட் கிடையாது. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த கம்பெனி சன் பிக்சர்ஸுக்கு 250 கோடி ரூபாய் லாபம். அது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி லாபத்தை பார்த்த ஒரு படம். அதாவது எங்கெங்க இருந்தெல்லாம் வரும் எதிர்பார்ப்புங்கிற மாதிரி தெரியல. அதாவது கேரளாவில் ஒரு கேட்டை திறந்து விடுறாங்க, மக்கள் டிக்கெட் வாங்க ஓடுறாங்க. ஒரு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 50,000 டிக்கெட் வித்து தீர்ந்துருக்கு. 4 கோடி ரூபாய்க்கு ப்ரீ புக்கிங் ஆயிருக்கு இது வரைக்கும். ரெண்டாவது மூணாவது ரிலீஸ் ஆன அந்த பவர் வாஸ் பாட்டாக இருக்கட்டும், ரஜினிகாந்துடைய இதாக இருக்கட்டும், இந்த ட்ரெய்லராக இருக்கட்டும், படத்துக்கு அப்படி தூக்கிட்டு போயிடுச்சு எங்கேயும்.
தலைமை இறங்கி சரிதம் எழுதவே.
படம் பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஆனால் இது என்னன்னா, இந்த எதிர்பார்ப்பு நமக்கு எப்படி வரப்போகுது அப்படின்னு தெரியல. இன்னொரு தகவல்னு சொல்றாங்க, படத்துல வந்து நிறைய கேரக்டர் இருக்கு, அதனால ரஜினிகாந்தோடைய போர்ஷன் ரொம்ப கம்மியாக வர்றது கூட வாய்ப்பு இருக்கு. சவுத் இந்தியா முழுவதுமே ரஜினிகாந்தோடைய ராஜ்யம் தான் சொல்லப்போனால். தெலுங்குல இருக்கட்டும், கன்னடமா இருக்கட்டும், மலையாளத்துல சினிமாவை அவங்க பெருசாக கொண்டாட மாட்டாங்க கேரளாவில். அந்த படத்துக்கு இந்த படத்துக்கு பார்த்தா அவ்வளவு கொண்டாடி தீர்த்துருக்குறாங்க. 4 கோடி ரூபாய்க்கு அட்வான்ஸ் டிக்கெட் புக் பண்ணி வச்சிருக்காங்க.
ஓகே.
இவருக்கு ஒரு பெரிய ஓப்பனிங், விஜயை விட கேரளாவில் ரஜினிகாந்துக்கு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்கு அப்படிங்கிற இந்த படம் காமிச்சார்.
அவரோட ரெக்கார்ட் அவர் தான் பிரேக் பண்ண முடியுமா சார்?
கண்டிப்பாக அவர் தான் முடியும். ஏன்னா அவருடைய டெடிகேஷன், அந்த ஒர்க்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த டவுன் டு ஏத்தா இருக்கிறது. புது டைரக்டர் ஒருத்தர் வந்தாருன்னா கூட அவர் முன்னாடி உட்கார மாட்டாங்க. நீங்க உட்காருங்க சார்னு சொல்லிட்டு தான் அடுத்து இவர் உட்காருவார். 50 வருஷமா ஹீரோவா இருக்கிறாரு, 50 வருஷமா உச்சபட்ச நடிகரா இருக்காரு, 50 வருஷமா நம்பர் 1 பிசினஸ் சினிமாவில் கொடுக்குறாரு. மாரி செல்வராஜா பரியேறும் பெருமாள் பார்த்துட்டு பாரதிராஜா கொண்டாடி தள்ளிட்டார்.
ம். ம்.
என்னையா படம் பண்ணி வச்சிருக்க அப்படியா அப்படின்னு புகழ்ந்து தள்ளிட்டார்.
ம். ஆப்வியஸ்லி சார், இன்டைரக்டா இவங்கெல்லாம் கூட குருவா தானே சார் இருந்திருப்பாங்க அவங்களுக்கு.
கண்டிப்பாக இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு ட்ரெண்ட் செட்டர்னா பாரதி ராஜா.
சார் 70க்கு அப்புறம், 70 ஏஜுக்கு அப்புறம் கூட ஒருத்தர் எப்படி சார் ஹீரோவா நடிக்கிறாரு? எப்படி சார் அவர் வந்து இப்போ வந்து இது எல்சியூ சார்ந்து இருக்குமா, இல்ல சாராம இருக்குமா?
அதுதான் யாருக்குமே தெரியலையே.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் ஜுபேர் அவர் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கூலி படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ மக்கள் கிட்ட இருந்து ரொம்ப வந்து ஒரு ஹைப் கிரியேட் பண்றாங்களா, இல்ல ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குது இல்ல சார்? முக்கியமா இப்போ லோகேஷ் கனகராஜும் அனிருத்தும் சேர்ந்து ஒரு போஸ்ட் ட்விட்டர்ல போட்டதுனால இந்த ரெண்டு பேரும் இப்படி கை கொடுத்துருந்து ஒரு மாசான ஒரு போஸ்டா பார்க்கப்படுது சார். அது ஒரு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு கிரியேட் ஆன மாதிரி இருக்கு சார். சார் இன்னொரு விஷயம், உண்மையாவே பிளாக்ல 3000 1000 ருபீஸ்க்கு டிக்கெட் சேல் ஆகுதா?
இல்லை, அது ஃபஸ்ட்டு ஒரு 3 நாளைக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஆல்மோஸ்ட் படம் டிக்கெட் விற்று முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரம் வரைக்கும் ஒரு 3 நாளைக்கு தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் தேட்டரில் டிக்கெட் கிடையாது. ஆன்லைன் டிக்கெட் எல்லாமே சோல்ட் அவுட். அது ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக்கு.
ஓகே.
அதை காட்டில ஒரு ரெக்கார்ட் பிரேக் என்னென்னா, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த கம்பெனி சன் பிக்சர்ஸுக்கு 250 கோடி ரூபாய் லாபம். அது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி லாபத்தை பார்த்த ஒரு படம். எப்படி 560 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த படம் பிஸ்னஸ் ஆயிருக்கு. 1000 கோடி நெருக்கி போயிட்டு இருக்கு. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அதாவது எங்கெங்க இருந்தெல்லாம் வரும் இந்த எதிர்பார்ப்புங்கிற மாதிரி தெரியல. அதாவது கேரளாவில் ஒரு கேட்டை திறந்து விட்றாங்க, மக்கள் டிக்கெட் வாங்க ஓடுறாங்க. ஒரு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 50,000 டிக்கெட் வித்து தீர்ந்துருக்கு. 4 கோடி ரூபாய்க்கு ப்ரீ புக்கிங் ஆயிருக்கு இது வரைக்கும். அந்த படத்துக்கு இவ்வளோ ஹைப்பு நாளுக்கு நாள் எகிரி நீங்கள் படம் ரிலீஸ் ஆகிற டேட்டுக்கு வந்து நிற்கிது. அப்படிங்கும்போது இதுக்கெல்லாம் மேஜிக் வந்து superstar rajinikanth அப்படிங்கிற அந்த ஒரு மேஜிக் தான் காரணம். அதோடு சேர்ந்து ஆடடாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் lokesh kanagaraj, இந்த பக்கம் அனிருத், சன் பிக்சர்ஸ். மேக்ஸிமம் சொல்ல போனால் சன் பிக்சர்ஸ்லேயே ப்ரொமோஷன்லேயே ரொம்ப ரொம்ப கம்மியாக இந்த படத்தை தான் ப்ரொமோஷன் பண்ணிருக்காங்க.
ஓகே.
ஏன்னா நிறையா இன்டர்வியூஸ் போட்டிருப்பாங்க, நிறைய அவங்களுடைய பிளாட்ஃபார்ம் நிறையா இருக்குது.
ம்.
ஆனால் இந்த படத்துக்கு என்னென்னா ரொம்ப ஹைப் ஆட்டோமேட்டிக்காக இருக்குது.
ஆமா.
என்ன நடந்து போச்சுன்னா, படத்தை வாங்கிட்டு போனவங்க எல்லாமே அவங்கவுங்க அங்கங்கே ப்ரொமோஷன் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ப்ரொடியூசர் பண்ணல, அந்த பட டீம் பண்ணல, அவங்கவுங்க இண்டிவிஜுவலாக
படம் வாங்கிட்டோம். ஆனா நம்ம ஓடணுன்றதுனால அந்த
அப்படின்றது அவங்க இன்ட்ரெஸ்ட்டில். இப்போ மலேசியாவில் ஒருத்தர் வாங்கிட்டு இருக்கிறாருன்னா, மலேசியாவில் என்ன பண்ணுறாருன்னா மாலில் இந்த மாதிரி பப்ளிக் பிளேஸில் உட்கார வச்சு நின்றுட்டு அவர் படத்தை வந்து போகிற வரவங்களுக்கு அந்த பேட்ச் கொடுக்குறது, அந்த மாதிரி அந்த இது ஷீல்டு கொடுக்குறது, அந்த மாதிரி நிறையா ப்ரொமோஷன் அங்கே பண்ணுறாங்க. ஆஸ்திரேலியாவில் வில்லேஜ் தேட்டர்ஸ்னு ஒரு கம்பெனி வாங்கியிருக்கிறாங்க. அவங்க ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள்ல இந்தியன் ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி இடங்கள்லாம் கூட டிக்கெட்லாம் கூட கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி அவங்க இது வந்து சன் பிக்சர்ஸ்க்கும் சம்மந்தம் கிடையாது.
சார்.
அங்கே மலேசியா வாங்கின ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணியிருக்கிறாரு.
ஓகே.
இப்போ கர்நாடகா வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன பண்ணுறாங்க, அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் அமேசானில் டைப் பண்ணிவிட்டு அமேசானில் நீங்கள் ஆர்டர் பண்ண ப்ராடக்ட்லாம் கூலியோட பேக்கிங்கில் வர்ற மாதிரி பண்ணிட்டாங்க.
ம்.
அங்கே இந்த ஒவ்வொருத்தவங்க இண்டிவிஜுவலாக அங்கே வந்து அங்கங்கே வந்து பண்ணதுனால என்ன ஆச்சுன்னா, படத்துக்கு வந்து ரெண்டாவது மூணாவது ரிலீஸ் ஆன அந்த பவர் வாஸ் பாட்டாக இருக்கட்டும், ரஜினிகாந்தோடைய இதாக இருக்கட்டும், இந்த ட்ரெய்லராக இருக்கட்டும், படத்துக்கு அப்படி தூக்கிட்டு போயிடுச்சு எங்கேயும். அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப ப்ரொமோஷன் வேண்டாம் அப்படிங்கிறதுனால அவங்க அப்படியே ஹைப் பண்ணி பாட்டிட்டாங்க. அதை மீறி பார்த்தா ஒரு 3 நாள் வந்து படம் வந்து இன்னைக்கு ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. படம் பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஆனால் இது என்னன்னா, இந்த எதிர்பார்ப்பு நமக்கு எப்படி வரப்போகுது அப்படின்னு தெரியல. இன்னொரு தகவலும் சொல்கிறாங்க, படத்தில் வந்து நிறைய கேரக்டர் இருக்குது, அதனால் ரஜினிகாந்த் அவருடைய போர்ஷன் ரொம்ப கம்மியாக வர்றது கூட வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
ஏன்னா படம் வந்து 2 மணி நேரம் 50 நிமிஷம், 2 மணி நேரம் 50 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமீர் கானுக்கு ஒரு 25 மினிட்ஸு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனாவுக்கு ஒரு 25 மினிட்ஸ், இந்த மாதிரி பிரிச்சுட்டோம்னா இவருடைய போர்ஷன் ரொம்ப கம்மியாக வரும்.
ம். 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 ம்.
அது ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு ஏமாற்றம் ஆயிடக்கூடாதுங்கிற ஒரு பயமும் ஓடிட்டு இருக்கு இண்டஸ்ட்ரிக்குள்ள.
சார், நாகார்ஜுனா அவர்கள் வந்து அவரும் ஒரு தெலுங்கு ஒரு சூப்பர் ஸ்டார். அதே மாதிரி அமீர் கான் வந்து பாலிவுட்ல ஒரு இது. ஸோ இவங்களும் இந்த படத்துல நம்ம வந்து ஒரு ஈக்குவலான ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் கொடுக்கல அப்படின்னா அதுவே வந்து ஒரு பெரிய அதுவும் வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகும் இல்ல சார்?
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ரஜினிகாந்த் தானே மெயின்.
ம்.
இது வந்து ரஜினிகாந்த் தான். ரஜினிகாந்தை வச்சு தான் இந்த படமே. கூலிங்கிறது தமிழ்நாட்டு ரஜினிகாந்தை வச்சு தான். அவங்க மற்ற அதர் லாங்குவேஜில் அவங்க பெரிய ஆள் இருந்தாலும் கூட தமிழ்நாட்டை பொறுத்த சவுத் இந்தியா முழுவதுமே ரஜினிகாந்துடைய ராஜ்யம் தான் சொல்லப்போனால். தெலுங்குல இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், மலையாளத்தில் சினிமாவை அவங்க பெருசாக கொண்டாட மாட்டாங்க கேரளாவில். அந்த படத்துக்கு இந்த படத்துக்கு பார்த்தா அவ்வளவு கொண்டாடி தீர்த்துருக்குறாங்க. 4 கோடி ரூபாய்க்கு அட்வான்ஸ் டிக்கெட் புக் பண்ணி வச்சிருக்காங்க.
ஓகே.
கேரளாவில் மம்முட்டி மோகன்லால் படத்துக்கு இல்லாத அளவுக்கு ஒரு ஓப்பனிங் இருக்கு.
விஜய் அவர்களுக்கு தானே சார்?
தம்புரான் படத்தை விட அதிகமான புக்கிங் இது.
விஜய் அவர்களுக்கும் தானே சார் அங்க எப்போதுமே அங்க மாஸ் இருக்கும்.
இருக்காங்க. விஜய் இருந்தாலும் இவருக்கு ஒரு பெரிய ஓப்பனிங், விஜயை விட கேரளாவில் ரஜினிகாந்துக்கு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்கு அப்படிங்கிற இந்த படம் காமிச்சிருக்கு.
ஆனா
தம்புரானை விட அட்வான்ஸ் புக்கிங் அதிகமாக போகிறது. மோகன்லால் மலையாளத்தில் நீண்ட நாள் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு. மம்முட்டி மோகன்லால் கம்பேர் பண்ணுறோம். மம்முட்டி வந்து நம்ம ரஜினிகாந்த் மாதிரி, மோகன்லால் வந்து கமல்ஹாசன் மாதிரி வெரைட்டியாக பண்ணக்கூடியவர்.
ஓகே.
அவர் படம் லாஸ்ட்டாக வந்து தம்புரான் படம் கூட, எம்புரான்னு நினைக்கிறேன், எம்புரானா தம்புரானான்னு தெரில, எம்புரானை விட இந்த படம் வந்து பெரிய அளவில் புக்கிங் ஆயிருக்கு.
ஆமா சார். ஆமா சார். எம்புரான்.
அட்வான்ஸ் புக்கிங் ஒரு அதர் லாங்குவேஜ் படத்துக்கு அட்வான்ஸ் புக்கிங் 4 கோடி ரூபா வரைக்கும் நடந்திருக்கு அப்படிங்கிறதுலாம் ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக். படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி 560 கோடி ரூபா வைத்திருக்குங்கிறது ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக்.
ஓகே.
படத்துக்கு இவ்வளோ பெரிய ஹைப்புக்கு தமிழ் படத்துக்கு போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது எல்லாமே அவருடைய பிரேக் அவரே உடச்சிட்டே இருக்கார் ரஜினிகாந்த் திரும்ப திரும்ப.
அவரோட ரெக்கார்ட் அவர் தான் பிரேக் பண்ண முடியுமா சார்?
கண்டிப்பாக அவர் தான் முடியும். ஏன்னா அவருடைய டெடிக்கேஷன், அந்த ஒர்க்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த டவுன் டு ஏர்த்தாக இருக்கிறது, தொழில் மேலே உள்ள சின்சியாரிட்டி, இதெல்லாம் வந்து அவர் மேலே 1000 விமர்சனம் இருக்கட்டும் வச்சுக்கோங்க, அதெல்லாம் தனியாக வச்சுட்டு ஒரு நடிகர் ரஜினிகாந்த் தான் அந்த இண்டஸ்ட்ரியில என்ன எப்படி இருக்கிறாரு, கொடுத்த வேலையை சிறப்பாக செய்கிறாரு.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் ஆட்டிடியூட் காட்டுறதில்ல. புது டைரக்டர் ஒருத்தர் வந்தாருன்னா கூட அவர் முன்னாடி உட்கார மாட்டார். ஃபஸ்ட்டே நீங்கள் உட்காருங்க சார்னு சொல்லிட்டு தான் அடுத்து இவர் உட்காருவார். அது ஒரு அடுத்த ஒரு இன்டர்வியூவில் நம்ம நெல்சனே சொல்லியிருந்தார், எனக்கே ரொம்ப ஒரு மாதிரி என்ன சார் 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 தயவுசெய்து சொல்லாதீங்க சார் அப்படின்னு. அந்த அளவுக்கு டேரக்டர் தான் அந்த கேப்டன் ஆஃப் the ship அந்த படத்துக்கு. அப்போ அவர் சொல்கிறத நம்ம கேட்டு இந்த படத்தை நடிக்க போகிறோம். ஒரு 60 நாள், ஒரு மாதம், 70 நாள். அப்போ அவர்கிட்ட நம்ம சொல்கிறத கேட்கணும். சரி, ஸ்பாட்டில் வந்து நான் சார் அது நடிக்க மாட்டேன், இது நடிக்க மாட்டேன், எனக்கு அதுதான் வேணும் இதுதான் வேணும் ஒரு நாளும் அவர் முதல் படத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் அடம்பிடிச்சது. டேரக்டர் என்ன சொன்னாலும் செய்வார். இப்போ உடம்பு சரியில்லாம போனால் சார் எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க சார் அப்படின்னு ரெக்வஸ்ட்டாக தான் வைப்பார்.
ம்.
ஆனால் மற்றபடி டேரக்டர் என்ன சொன்னாலும் ஓகே சார், இந்த டயலாக் பேசணும் ஓகே சார் அப்படிங்கிறதுலாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய இளம் ஹீரோஸ் வந்து அவர்கிட்ட கற்றுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும் இல்ல சார்?
நிறையா ஹீரோஸ் மட்டும் கிடையாது, சினிமாவை தாண்டி எந்த இண்டஸ்ட்ரியில் வேணாலும் நீங்கள் இருங்க, நீங்கள் ஒரு தொழிலை வந்து சின்சியராக இருக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அதை வந்து நீங்கள் முழு மனதோடு செய்யணும். ஃபஸ்ட்டு ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்கன்னா முழு மனதோட செஞ்சால் நீங்கள் அந்த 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 ஃபீல்டில் ரொம்ப லாங் ஸ்டாண்ட் இருக்க முடியும். 50 வருஷமாக சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு, 50 வருஷமாக ஹீரோவாக இருக்கிறாரு, 50 வருஷமாக உச்சபட்ச நடிகராக இருக்கார், 50 வருஷமாக நம்பர் 1 பிஸ்னஸ் சினிமாவில் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த தொழில் மேல் அவர் வச்சிருக்க பயபக்தி, டெடிக்கேஷன், ஹார்ட் ஒர்க்கு, அவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குற ரெஸ்பான்ஸு.
அப்படின்னு பயபக்தியா சார்?
ஒரு படம் புதுசாக ஒரு படம் ஒரு பையன் டைரக்ட் பண்ணிட்டாருன்னா அந்த பையனை கூப்பிட்டு அவனை பாராட்டுறது தேவையில்லையே. காசு பணத்தை காட்டிலும் ஒரு கலைஞனுக்கு அங்கீகாரம்ங்கிறது காசு பணத்தை தாண்டிலும் அப்ரிசியேஷன் தான்.
ரெகக்னிஷன். கண்டிப்பா சார்.
அது வந்து ரஜினிகாந்த் பண்ணுறாரு இன்னைக்கு வரைக்கும். அது என்னன்னா அது பாலச்சந்தர் கற்றுக்கிட்டு, பாலச்சந்தர் என்ன பண்ணுவார்னா ஒரு புது படம் போடுற பையன் நல்லா டைரக்ட் பண்ணிட்டாருன்னா இந்த படத்தை உட்காந்து ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு லெட்டர் எழுதுவார். லெட்டர் எழுதி அமுச்சிட்டு ஃபோன் பண்ணி படம் பார்த்தா நல்லா இருக்குது அப்படின்னு பாராட்டி தள்ளிடுவார். பாரதிராஜாட்டையும் அந்த பண்பு இருந்தது.
ஓகே.
புது இயக்குநர்களை வந்து கொண்டாடுறது. மாரி செல்வராஜா பரியேறும் பெருமாள் பார்த்துட்டு பாரதிராஜா கொண்டாடி தள்ளிட்டார்.
ம். ம்.
என்னையா படம் பண்ணி வச்சிருக்க அப்படியா அப்படின்னு புகழ்ந்து தள்ளிட்டார்.
ம். ஆப்வியஸ்லி சார், இன்டைரக்ட்டா இவங்கலாம் கூட குருவா தானே சார் இருந்திருப்பாங்க அவங்களுக்கு.
கண்டிப்பாக இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு ட்ரெண்ட் செட்டர்னா பாரதி ராஜா. பிளாக் அண்ட் ஒயிட் காலங்களில் செட்டுக்குள்ளே ஒரு ஃபார்மெட்டில் படம் எடுத்துக்கிட்டு இருங்க.
ம்.
அந்த அப்படியே உடைச்சி கேமராவை தூக்கிட்டு போய் அப்படியே அவர் வாய்க்காலையும் வயர்லையும் வச்சு ஒரு படம் பண்ணுறாரு.
வில்லேஜ் இதெல்லாம் வந்து பிரேக் பண்ணி. ம்.
அப்படியே ஊர் ஊருக்கு ஒரு சப்பானி இருப்பான், அந்த சப்பானி அப்படியே உயிரோடு காட்டுறாரு. ஊர் ஊருக்கு ஒரு பரட்டை இருப்பான், பரட்டை அப்படியே காட்டுறாரு. ஊர் ஊருக்கு ஒரு மயில் இருக்கும், ஊர் ஊருக்கு ஒரு வெட்டினரி டாக்டர் இருப்பார். இந்த கேரக்டர்லாம் கிராமங்கள்ல அங்கங்கே இருக்கிற கேரக்டர். அது அப்படியே லைவாக உயிரோட தேட்டரில் படமாக காட்டுறப்ப என்ன பண்ணுன்னா அப்படியே பத்திக்கிச்சு அந்த படங்கள். அது இல்லை, அது என்னன்னா ஒரு கலைஞன் அப்படிங்கிறவன் வந்து இந்த பூமிக்குள்ள இருக்கக்கூடிய மண்ணை தோண்டி எடுத்து அதை சிலையாவோ சிற்பமாவோ செய்கிறது மாதிரி.
அந்த காலத்துல அதுவும் ஒரு ட்ரெண்ட் செட்டிங். ம். ம்.
அப்போ கலைஞ ஒரு சினிமாவாக இருக்கட்டும், கலைனாலே மனிதர்களை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து அதை பிரதிபலிப்பாக ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ணுறது தான் சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா. நீங்கள் கற்பனையில் நீங்கள் ஒரு கதை பண்ணலாம்.
Exactly sir.
இப்போ ஹாலிவுட் படங்கள்லாம் பார்த்துருப்போம், ஏலியன்ஸ் வருது, பறக்கும் தட்டு வருது, மீன் பெருசாக இருக்குது, முதலை பெருசாக இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம மிகப்படுத்தப்பட்ட கற்பனை, அது நமக்கு ரொம்ப ஒட்டாது ரொம்ப நாளைக்கு.
ம்.
ஆனால் நம்ம சமூகத்தில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய மனிதர்களை கதாபாத்திரமாக மாற்றி அதுக்கு ஒரு காட்சியை வச்சு அதுக்கு சில வசனங்களை கொடுத்து அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறப்ப, ஓ நம்ம தெருவில் இருக்கிற ஒரு ஆள் மாதிரி இருக்கானே, இவன் பையன் மாதிரி இருக்கானே.
இது பக்கத்து வீட்டு பையன் அப்படின்னு.
இப்போ சிவகார்த்திகேயனா இருக்கட்டும், நிறைய பேர் தனுஷா இருக்கட்டும், இவங்கெல்லாம் சக்ஸஸ் ஆனது காரணம் என்னன்னா நம்ம எங்கேயோ பார்த்த முகச்சாடையில் இருக்கும்.
ம்.
பார்த்தீங்க நம்ம தெருவில் ஹீரோ மாதிரி இருக்காது, நம்ம தெருவில் பார்த்துருப்போம், எங்கேயாவது பார்த்து.
ஹீரோன்ற மாரியான ஒரு இதனால.
இது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்.
அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு பிளஸ்ஸா இருக்கும். சார், இன்னொரு விஷயம் சார். நம்ம ரஜினி சார் அவர்கள் பத்தி இங்க பேசிட்டு இருக்கும்போது, சார் இப்ப இருக்கிற காலகட்டத்தில இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இல்ல அடுத்த ஜெனரேஷன் உள்ள படங்கள் ஓடணும்னாலும், இல்ல ஒரு படம் வந்து குடுக்கணும்னாலும், அந்த ரிலீஸ் ஆகி அது வந்து என்ன சொல்றது? ஒருத்தர் வந்து சொன்னாரு சார், அந்த கர்ப்பத்தில இருக்கிற ஒரு குழந்தை மாதிரி அது வெளில வர வரைக்கும் எப்படி நாங்க வந்து அப்பா நல்லபடியா வெளில வராதா அப்படின்னு நாங்க எதிர்பார்த்துட்டு இருப்போம்ல, அந்த மாரி தான் ஒவ்வொரு படமும் எங்களுக்கு அப்படின்ற மாரி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. அப்ப இவ்ளோ சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணும்போது, இவர் எப்படி சார் அசால்ட்டா லெஃப்ட்ல டீல் பண்றாரு அந்த விஷயங்கள்?
இல்லை, அது தொழில் மேல் அவர் வச்சிருக்க நம்பிக்கை தான். நான் சின்சியராக இருக்கேன், எனக்கு அது கைவிடாது. இது உண்மையான வார்த்தை. நீங்கள் ஒரு விஷயத்தில் ரொம்ப ஒரு உண்மையாக இருக்கிறீங்க, ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க, ஃபுல் கான்ஃபிடென்ட்டோட டெடிக்கேஷனோட ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்கள் அந்த ஃபீல்டு உங்களை வந்து கைவிடாது. நீங்கள் தப்பாக பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு தப்பாக காட்டும். இப்போ இயற்கை அப்படின்னா இயற்கையை போய் மனிதன் வந்து சுரண்டுறான், இயற்கை மனிதனை சுரண்டுது.
ம். ம்.
இப்போ நீங்கள் நம்ம வயநாடாக இருக்கட்டும், இப்போ லேட்டஸ்ட் தருமை இது உத்தரகாண்டில் நடந்த ஒரு நிலச்சரிவாக இருக்கட்டும், எல்லாமே என்னென்னா இயற்கையை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க.
அதனால தான்
அதனால இயற்கை என்ன பண்ணுது, மனிதனை டிஸ்டர்ப் பண்ணுது.
ஓகே.
அது மாதிரி தான் நீங்கள் ஒரு வேலையை சின்சியராக செஞ்சீங்கன்னா அதுவே உங்களுக்கு கொண்டு போயிடும். நீங்கள் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுடைய வேலையை முழு மனதோட ஃபுல் ஒர்க், ஃபுல் ஹார்ட் ஒர்க்கோடு நீங்கள் ஒரு வேலையை செஞ்சிட்டீங்கன்னா அந்த வேலையை உங்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போய் உட்கார வச்சிடும்.
உண்மையா சார். சார் 70க்கு அப்புறம் 70 ஏஜுக்கு அப்புறம் கூட ஒருத்தர் எப்படி சார் ஹீரோவா நடிக்கிறாரு? எப்படி சார் அவர் வந்து இவ்ளோ நான் வந்து உங்க தாத்தாவை உங்க அப்பாவை உன்னையும் உனக்கு அடுத்து இருக்கிற ஜென்ரேஷனையும் சொன்னது உண்மையாவே அது வந்து நடைமுறைக்கு ஏத்த மாதிரி எவ்வளவு வந்து
அதுதான் யாருக்குமே தெரியலையே. இல்லை, அதுதான் என்னென்ன ஆச்சரியம்னா, ஒரு 15 வயசு பையன் ரஜினி ஃபேனாக இருக்கிறான், 60 வயசால் ரஜினி ஃபேனாக இருக்கிறாரு. எத்தனை பேரையும் எப்படி அவர் வந்து கவர் பண்ண முடியுது அப்படிங்கிறது அது ஒரு பவர்.
கவர் பண்றாரு.
அவருக்கு இயற்கையாகவே ஏதோ ஒரு ஒரு லக்குன்னு சொல்லலாம், அவருக்கு அதிர்ஷ்டம்னு சொல்லலாம், இல்லை வந்து அவருக்கு ஏதோ ஒரு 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 கிஃப்ட்டுன்னு சொல்லலாம், ஏதோ ஒன்று இருக்குது.
காந்துன்றது.
அதனால தான் 50 வருஷமாக தமிழ் சினிமாவில் தமிழ் மக்கள் அவரை கொண்டாடுறாங்க. அடுத்து 4வது 5வது ஜெனரேஷன், 5th generation Generation கொண்டாடுறாங்க.
அதான் சார் சொல்லுவாங்க fifth generation.
அப்படிங்கும்போது அவருக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட். அவரே பல மணி சொல்லியிருக்காரு, நான் வந்து கண்டக்டராக இருந்தேன், நடிகரானதுக்கு பிறகு ஒரு நாள் பார்த்து யோசித்தேன், நம்ம யார், நமக்கு என்ன இருக்குது, நம்மளை ஏன் கொண்டாடுறாங்க, நமக்கு என்ன ஸ்பெஷலாக என்ன இருக்குது அப்படின்னு நானே யோசிச்சேன்னு ஒரு இன்டர்வியூவில் சொன்னார். அவரே சொன்ன விஷயம் தான் அது. அப்படி அவருக்கு அறியாமலே அவருக்கு ஒரு சில கிஃப்டடான விஷயங்கள்லாம் அமைஞ்சிச்சு. நல்ல டேரக்டர்ஸ் அமைஞ்சாங்க, நம்ம விஷ்ணுமுத்துராமன் மாதிரி, பாலச்சந்தர் மாதிரியான நல்ல டேரக்டர்ஸ்லாம் அவர் அப்படியே மோல்டு பண்ணி மோல்டு பண்ணி கொண்டு வந்தாங்க.
சார் ம்.
பாலச்சந்தருடைய அவருடைய வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்கு.
சார் 25 வருஷத்துக்கு முன்னாடியே சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லுன்னு சொல்ற மாதிரி அந்த பாட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு வாழ்ந்துட்டு இருக்காரா சார்?
ஆமாம், சினிமாவின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தானே, அது மாற்றுக்கருத்து, எந்த ஒரு மாற்றுக்கருத்து.
அது எந்த ஒரு சேஞ்சஸும்
அவர் இருக்கிற வரைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் அவர் தான் சூப்பர் ஸ்டார்.
சார் சரி ஓகே சார். அதையும் மீறி இப்போ நம்ம வந்து இல்லை இந்த கலெக்ஷன்ஸ் பற்றிலாம் இப்போ நீங்கள் பேசுறீங்க, இந்த இந்த கலெக்ஷன் இந்த கலெக்ஷன் விழா இருக்குன்னு. யூஸ்வலாக வந்து இது ஒரு ஃபேக் கலெக்ஷனு, இதெல்லாம் வந்து சொன்னால் அவங்க உண்மையாகவே ரெய்டுக்கு வந்து பயந்து, இடி ரெய்டுக்கு பயந்து சில பேர் கலெக்ஷன்ஸ் வந்து இப்போலாம் உண்மையான கலெக்ஷன்ஸை வெளில சொல்கிறாங்க அப்படின்றதையும் தாண்டி இப்போ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ஓப்பனாக பிரேக் அவுட் பண்ணுறாங்களே சார், அப்போ இது எல்லாமே உண்மையாக நியாயமா?
இல்லை, இன்றைக்கி வந்து நீங்கள் பிளாக்குங்கிற ஒரு விஷயம் பெருசாக இல்லை. இப்போ நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் படம் 120 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா நெட்ஃப்ளிக்ஸ் எப்படி பிளாக்ல கொடுப்பான் அப்படிங்கும்போது அவன் ஒரிஜினலாக பேங்க் டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பான்.
கரெக்ட். ம்.
இப்போ ஒரு ஹம்சின் என்டர்டைன்மெண்ட்டுங்கிற ஒரு ஓவர்சீஸ் வாங்கியிருக்காரு 84 கோடி ரூபாய்க்கு அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்னா பிளாக்ல கொடுப்பாரு. அவர் ஒரு பேங்க் டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே டாக்குமெண்ட்டாக இருக்குமே.
ஸோ அதெல்லாம்
அதனால இப்போ வந்து பிளாக்குங்கிற ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் சில இதுலேயும் பிளாக் பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னா, ஓடாத படத்துக்கு தேட்டரில் பணத்தை கொடுத்து அது வந்த மாதிரி அது சில வேலைகள் பண்ணுவாங்க.
ஓகே
அது பிஸ்னஸ் நடக்கிறதுக்கு, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பிஸ்னஸ் நடக்கிறது வந்து மேக்ஸிமம் வந்து அது ஒன்றும் பண்ண முடியாது.
சார். இப்போ இந்த படத்தை பற்றி வருவோம் சார். இப்போ வந்து இது எல்சியூ சார்ந்து இருக்குமா இல்லை சாராமல் இருக்குமா? அது மட்டும் இல்லாமல் அனிருத்தோட மியூசிக் வந்து இதில் பெருசாக எதுவுமே வந்து எஃபெக்டிவாக இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் பேசப்படுது. இதெல்லாம் எப்படி சார் இந்த படத்துக்கு?
இல்லை, அனிருத் இந்த படத்துக்காக அவர் மியூசிக் கான்சர்ட்டை கூட கேன்சல் பண்ணிவிட்டு கடைசி நிமிடம் வரை இந்த படத்துக்காக மிகப்பெரிய எஃபெக்ட் போட்டிருக்காரு. அதனால் கண்டிப்பாக அனிருத் இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு வேலையை படத்தில் பிஜிஎம்ல பண்ணியிருப்பார். படத்தில் ஆடியோ இதிலே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிட்டு பிஜிஎம் மாதிரி இருக்கும். அது வந்து ரேப் மாதிரியே போட்டிருக்காங்க.
ம். ம்.
அதெல்லாம் வந்து சீன்ஸில் பின்னாடி போஸ்ட் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக மியூசிக் சைடில் பார்த்தா நல்லாயிருக்கும். படம் அங்கங்கே சில இடங்களில் பார்த்தவங்க, சில பிட்டு பிட்டாக பார்த்தவங்க சொன்ன தகவல்னா, டெக்னிக்கல் வைஸ் படம் வந்து வெரி குட். அதாவது படம் வந்த பிறகு தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்னிக்கல் வந்த படமாக இந்த படம் பேசப்படும் அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு தகவல் வந்துச்சு. இப்போ அது வந்து நாளைக்கு நாளைக்கு படம் ரிலீஸ் ஆன பிறகு கண்டிப்பாக இந்த படத்தில் யூஸ் பண்ண டெக்னாலஜிஸை பற்றி நிறையா கண்டிப்பாக பேசுவாங்க.
லோகேஷ் கனகராஜ் ஒரு பிக்கஸ்ட் கமல் ஃபேன் அப்படின்றது தெரியும். அவர் ரஜினியை வச்சு டைரக்ட் பண்ணும்போது என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருந்திருக்கும் சார்?
இல்லை, லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் ஒரு மாஸ் ஹீரோக்களை ஹேண்டில் பண்ணி பழகிட்டார். இந்த பக்கம் விஜயை வச்சு விஜய் ஆடியன்ஸுக்கு என்ன பிடிக்கும், விஜய் ரசிகருக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத பிடிச்சிட்டார் அந்த பல்சையும்.
ம்.
கமல் ரசிகர்களுக்கு என்ன பிடிக்கும், கமலை வச்சு எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், கமல் எப்படி ப்ரெசென்ட் பண்ணணுங்கிறதையும் பிடிச்சிட்டாரு. இப்போ அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு இருக்குது. ஒரு பெரிய பெரிய ஹீரோக்களை ஹேண்டில் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால ஈஸியாக இவர் தெரியும், இவருடைய ஆடியன்ஸ் யார், என்ன பண்ணால் தேட்டரில் கை தட்டுவாங்க அப்படிங்கிற அந்த பல்ஸ் இவர் கண்டிப்பாக பிடிச்சார்.
சரி.
தப்பு பண்ணாமல் பண்ணியிருப்பார் அப்படிங்கிற எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குது, நமக்கும் இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
சார், ஒரு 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 விஷயம் கேட்கணும் சார். இவரோட படம் எல்லாமே முக்கியமாக இந்த கஞ்சா மையமாக வச்சு இல்லை வயலன்ஸ் மையமாக வச்சுன்ற மாதிரியான படங்கள் தான் ஜாஸ்தி இருக்கும். 75 வயசுல ஒரு பர்சனை வச்சு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கொடுத்தா அது மக்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியுமா? முக்கியமாக ரஜினி ரசிகர்களால் அதை ஏற்றுக்க முடியுமா சார் இப்போ இருக்கிற காலகட்டத்தில்?
இல்லை, அதுக்கு ஆப்போசிட்டாக அகேன்ஸ்டாக உள்ள படமாக தான் என்ன பண்ணுவீங்க? ஒரு கும்பல் வந்து ஒரு ட்ரக் மாஃபியாவாக இருக்குது, அவங்கள வந்து அடித்து ஒரு தோசம் பண்ணுறாரு அப்படின்னா நல்ல விஷயம் தானே.
இல்லைன்னு சார், விக்ரம் படம் கூட அப்படிதான் சார் எதிர்பார்த்து.
இல்லை, எல்லா படமுமே அப்படி தான் வரும். ஏன்னா கதைன்னா தமிழ் சினிமாவில் ஒரு 10 கதை தான் இருக்குது. இந்த 10 கதையை தாண்டி நீங்கள் வேறு கதை யோசிக்க முடியாது. இப்போ பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு காதலன் காதலி, டெக்னாலஜி மாதிரி கலர் மாதிரி இருக்கும், இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி இருக்கும், டிஜிட்டல் மாதிரி இருக்கும், சவுண்டு மாதிரி இருக்கும், ஆர்டிஸ்ட் மாதிரி இருப்பாங்க, காஸ்டியூம் மாதிரி இருக்கும், ஹேர் ட்ரெஸ்ஸர் மாதிரி இருக்கும், எல்லாம் மாதிரி இருக்கும், டைலாக் சொல்கிற முறைகள் மாதிரி இருக்கும், எல்லாம் மாதிரி இருக்கும். கதை ஒரு கதாநாயகன், கதாநாயகி, ஒரு வில்லன், ஆமாம், அவ்வளோதான்.
மரத்தை சுத்தி பாடுறது
கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். இதுதான் இந்தியன் சினிமாவுடைய ஒரு ஸ்ட்ரெச்சர். இதுதான். நீங்கள் தமிழ் படம் மட்டும் கிடையாது, இந்திய படங்கள் எல்லா படம், ஹிந்தி படமாக இருக்கட்டும், தெலுங்கு படமாக இருக்கட்டும், மலையாள படமாக இருக்கட்டும், எல்லா படத்துக்கும் இதுதான் ஸ்ட்ரெச்சர். ஒரு கதாநாயகன், கதாநாயகி, ஒரு எதிர்ப்பு, ஒரு வில்லன், ஒரு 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 5 பாட்டு, 4 ஃபைட்டு, அதுதான் இருக்கும்.
அந்த மாதிரி தான் இருக்கும்
அதுக்குள்ளே தான் வரும். அதை எப்படி நம்ம வந்து இப்போ உள்ள கரண்ட்டுக்கு அப்டேட்டாக கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் சக்ஸஸ்.
சார். பேய் படங்கள் ஓடுது, இந்த மாதிரியான ஒரு கமர்ஷியல் ஹிட்ஸ் ஓடுது, இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் அந்த மாதிரியான ஒரு படங்கள்லாம் இங்க கம்மியா எடுக்கப்படுற மாதிரி இருக்குல்ல சார்?
இல்லை, அது வந்து எவர்கிரீன் படம். அது இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர், இன்வெஸ்டிகேஷன் படங்கிறது வந்து நம்ம சுவாரஸ்யமாக போயிடும். அதை வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறது ரொம்ப ரிஸ்க். அது
ஆனா அதெல்லாம் பெருசா ஓடுற மாதிரியும் தெரியல. வந்து
சரியாக பண்ணலை, ஓடலை. உண்மையிலேயே அது வந்து நம்ம ஒரு காலத்து ராஜேஷ்குமாருடைய கதையெல்லாம் பார்த்துருப்பீங்க. ராஜேஷ்குமார் கதையெல்லாம் விழுந்து விழுந்து படித்த ஆட்கள்லாம் இருக்கிறாங்க.
ம்.
நான் நிறையா படிச்சிருக்கேன்.
நானும் படிச்சிருக்கேன் சார்.
ஆமாம், அதனால வந்து என்னென்னா அது வந்து ஒரு எவர்கிரீன். இது ஒரு பேஜை நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாக முடிக்காமல் வைக்க முடியாது.
முடிக்கிற வரைக்கும்
அடுத்து அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு போயிட்டே இருக்கும்.
அந்த கியூரியாசிட்டி அவர் படிக்கிறதுலயே கொடுப்பாரு சார் நமக்கு.
படிக்கிறதே கொடுப்பார். அப்போ இந்த இன்வெஸ்டிகேஷன் படங்கிறது எவர்கிரீன் படம். இப்போ ஜென்டில்மேனா இன்வெஸ்டிகேஷன் படம் தான்.
ஆமா சார்.
போலீஸை போலீஸ் கண்ணில் மண்ணை தூவிட்டு ஒருத்தன் வந்து சீட் பண்ணுறான் அப்படிங்கிறதான் ஜென்டில்மேனுடைய கதை. அடுத்து நெக்ஸ்ட் இவர் எப்படி பிடிபடுவாரா மாட்டாரா என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற அந்த அந்த அந்த
அதுக்கு என்ன பின்னாடி ஒரு ஃபிளாஷ்பேக் இருக்கும்ன்றது ஒரு கியூரியாசிட்டி டெவலப் ஆச்சு.
ஆமாம், இது அந்த இன்வெஸ்டிகேஷன் படம்ங்கிறது எவர்கிரீன் படம். ஆனால் இப்போ என்னன்னா அது ரொம்ப ரிஸ்க், அது நிறைய ஒர்க் பண்ணணும்.
சரி.
அதனால அவங்க என்ன பெருசாக அதை வந்து யாரும் பண்ணாமல் இருக்கிறாங்க. வரக்கூடிய காலங்களில் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஜானரில் ஒரு படம் ஓடும். ஒரு காலத்தை பார்த்தீங்கன்னா காதல் படமாக ஓடும்.
ம்.
காதல் காதறுத்தாரு, மூக்கு அறுத்தாரு, கண் அறுத்தாரு, பார்த்தீங்கன்னா முடியை வெட்டினாருன்னு ஒரு கதை. காதலில் எத்தனை வெரைட்டி இருக்கோ அத்தனையும் பண்ணாங்க.
பேய் படம் சார்.
பேய் படம் ஒரு பக்கம், வீட்டுக்குள்ளே பேய், காட்டுக்குள்ளே பேய், ஆம்பளை பேய், பொம்பளை பேய், திருநங்கை பேயின்னு ஒரு பேயில ஒரு எத்தனை வெரைட்டி இருக்கோ அது பேய் படமாக போச்சு.
அப்புறம் குடும்ப வாரம் சார். குடும்ப வாரம் சார்.
அப்போ காமெடி படம்னு ஒரு காலத்தை உள்ளே தள்ளிட்டா ஓடின பிறகு பார்த்தீங்கன்னா காமெடி படமாக ஓடிச்சு.
பிஸ்தாலாம் செம்ம காமெடி தான் சார்.
நிறைய அந்த படம் அந்த அந்த காலகட்டத்தில் வந்து எல்லாமே காமெடி படம் தான்.
ம்.
பிஸ்தா, அப்புறம் உள்ளம் கொள்ளை போது நிறையா படங்கள் போச்சு. சுந்தர்சிலாம் காமெடியில் பின்னி எடுப்பார்.
ஃபேமிலி படங்கன்றது ஒரு சப்ஜெக்ட் இருந்ததா?
வந்த we Sekar வந்த காலகட்டங்களில் பார்த்தா அவர் ஒரு எங்கள் ஒன்றா இருக்க கற்றுக்கு
சார் இத்தனைக்கும் சார் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட் மூவிஸ்லாம் இப்போ கூட பார்த்தா
ஒரு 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 காலனி, ஒரு வீடு, அது ஒரு 5-6 கேரக்டர், படம் முடிஞ்சுச்சு.
அவ்வளோதான் சார். ஆனா அதெல்லாம் நல்ல ஹிட்டா சார்?
நல்லா இருக்கும். ஒரு மெசேஜ் இருக்கும் அவர் படத்தில். We Sekar படங்கள்ல ஒரு மெசேஜ் இருக்கும்.
ஆனா அது நல்லா ஹிட்டா சார்?
நல்ல ஹிட், எல்லாமே ஆவரேஜாக எடுத்து நல்ல ஹிட். உன் ஃபேமிலி படம் எப்பவுமே அது எவர்கிரீன் படம். அது சரியாக நீங்கள் கொஞ்சம் சென்டிமெண்ட்டோட டச் பண்ணிட்டீங்கன்னா அந்த படம் போயிடும். இப்போ லேட்டஸ்ட்டாக ஒன்று எல்லா படமும் ஃபேமிலி படம் தானே. டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருக்கட்டும், ட்ராகனாக இருக்கட்டும்.
ம். ம்.
ட்ராகன்லாம் ஒரு போர்ஷன் தான் காலேஜ், மீதி அப்பா அம்மா பையனுடைய அந்த இன்ட்ராக்ஷன் இருக்குல்ல, அதனால அது எவர்கிரீன் படம்.
அந்த ஒரு இன்ட்ராக்ஷன் தான் ஃபுல்லா.
அது இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய படங்கள் நம்ம லிஸ்ட்டு சொல்லலாம். அப்போ வந்து அது ஒரு ஒரு சேனல் படம். ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒரு படம் ஓடும். இந்த காலகட்டத்துக்கு நீங்கள் அப்படி கூலிக்கு வந்துடுவோம், நம்ம எங்கேயோ போயிட்டோம், இப்போ கூலிக்கு வந்துடுவோம்.
ஆமா சார்.
இப்போ இந்த காலகட்டங்களில் இது ஒரு ட்ரெண்டாக இருக்குது. அப்போ இந்த படங்கள் இப்போ திருப்பி திருப்பி எடுக்கிறாங்க, மக்கள் ரசிக்கிறாங்க. அதில் என்னென்ன புதுசு புதுசாக எப்படி ட்ரக்கை கடத்தலாம், எப்படி மறைச்சி வைக்கலாம், எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஐடியா கொடுக்குற படமாக இப்போ வந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா சார். அதுதான் சார் வருத்தமா இருக்கு. அது பெருமே லோகேஷ் அவர்கள் மேல நெறைய பேருக்கு வந்து ஒரு விமர்சனமும் தான சார் இருக்கு.
விமர்சனம்னா கமர்ஷியல் படம் தானே அது. கமர்ஷியல் படத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும்? அதில் ஒரு பெரிய மாஸ் ஹீரோ வச்சு கமர்ஷியல் படம் பண்ணுறப்ப ஆக்ஷன் படம் தான் பண்ணி ஆகணும். அதுக்குள்ளே வரப்ப சண்டை காட்சிகள் வரும், ரத்தம் தெறிக்கும், இதெல்லாம் நடக்கிறது தான். ஆனால் கொஞ்சம் இந்த படத்தில் கொஞ்சம் குறைச்சிருக்கிறாரு, கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் ஃபில்டர் பண்ணிட்டு வேற ஒரு ஜோனலில் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க மாதிரி ஒரு செய்தி வருது.
சொல்லியிருக்கு.
வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
Okay sir. So நீங்க எப்போ போறீங்க? First day first show?
First day first show கண்டிப்பாக பார்த்துருவோம். பார்த்துட்டு நம்ம பேசி திருப்பி.
<laughs> Okay sir. Sure. Sir ரொம்ப அழகா வந்து இந்த கூலி படத்த பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. எங்களுக்கும் ரொம்ப ஆர்வமா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரியே படம் பார்த்துட்டு வந்து அத பத்தி நான் டிஸ்கஸ் பண்ணலாம். ரொம்ப நன்றி சார்.